இன்றைக்கி நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். அதாவது கேரளாவில் குழந்தைங்க ஒரு பையனை வந்து அவனோட கலர், அவன் கருப்பு அப்படிங்கிறதுக்காக அவனை டீஸ் பண்ணி அவனை சாகிறதுக்கு தூண்டி அவன் இறந்தும் போயிருக்கான். மனசுக்கு ரொம்ப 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 வேதனையாக இருக்குது. மொதல் கருப்பு, இவ கருப்பாக இருக்கிறவங்க அசிங்கம் அப்படிங்கிறத இந்த மென்டாலிட்டி எங்கேருந்து தான் வருதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ரொம்ப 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 வேதனையாக இருக்குது. மனசு ரொம்ப பாதிச்சது. அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பா. அதே போல் எனக்கு ரீல்ஸ்லேயோ ஷார்ட்ஸ்லேயோலாம் பார்ப்பேன், வெள்ளையாகணுமா இந்த சீரம் போடுங்க, அழகாகணுமா இந்த சீரம் போடுங்க, நான் இதுதான் என் வண்ணம், இதுதான் நான் அப்படின்னு தைரியமாக காமிச்சிக்கிறது தான் அழகு அப்படிங்கிறத சின்னதுலேருந்தே குழந்தைங்களுக்கு வளர்த்து விட்டுருங்க தைரியத்தை. அதே போல் இன்னொருத்தவங்களை வண்ணம் சொல்லி நீ கருப்பு அப்படி அசிங்கம் அப்படின்னு சொல்லி வளர்க்குற வளர்கிற மாதிரியான அந்த குழந்தைங்களையும் மற்ற இது இதில் வந்து கருப்பு வெள்ளையெல்லாம் ஒன்றுமே கிடையாது, மனசு, குணம், மானிடம், மனிதம் தான் முக்கியம் அப்படிங்கிறதையும் சொல்லி வளர்க்கணும். ரொம்ப வேதனையாக இருந்தது அந்த நியூஸை கேட்டு. நீங்களும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேரளாவில் அந்த குழந்த இறந்ததுக்கப்புறம் அந்த தாயோட மனசு எப்படி இருக்கும், அந்த குழந்தை எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கும். டாய்லெட்குள்ளே எல்லாம் போட்டு அந்த குழந்தைய சித்திரவதைப்படுத்தியிருக்காங்க மற்ற குழந்தைங்க, சக குழந்தைங்க. இந்த மென்டாலிட்டியெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? உண்மையாகவே ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த பதிவை நான் இதை பற்றி நான் பேசணுங்கிறதுக்காக என்னோட்ட எந்த வீடியோஸும் இல்லை. கேலரியில் ஏதோ ஒரு வீடியோ இருந்ததை சும்மா சமையல் வீடியோ எடுத்து அதில் நான் என்னோடய ஆதங்கத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி மனநிலையில். அதாவது வண்ணம் அப்புறம் அழகு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி குழந்தைங்கள வளர்க்காதீங்க. சின்னதுலேருந்தே சொல்லுங்கள். இந்த ஜென்ரேஷன் எங்கே போகுதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஒன்றும் சொல்லவா, கருப்பு தான் நம்மளோட வண்ணம். புரியல, ரொம்ப வேதனையாக இருக்குது.